என் இனிய வலைதள பிரியர்களுக்கு நான் என்னுடைய அனுபவ கருத்துக்களோடு சமூகத்தில் காணும் கொடூரங்களையும் கொடுமைகளையும் நிறைய சூழ்ச்சிகளையும் நிறைய குடும்பம் செயலின்றி வீழ்ந்ததையும் நான் நிறைய பார்த்து இருக்கிறேன். ஒரு குடும்பத்தில் 4-5 ஆண் பிள்ளைகள் இருப்பார்கள். அவர்களை நம்பியே அந்த குடும்பம் பயணிக்கும். ஆனால் அந்த ஆண் பிள்ளைகள் அத்தனை பேரும் ஒரு சேர திறமையானவர்களாய் இருக்க வாய்ப்புகள் இல்லை. பொதுவாக மனிதன் எந்த திசையை நோக்கி பயணித்தாலும் முயற்சியும் செயலும் இன்றி வெற்றி கொள்ள முடியாது. பெருமைக்கு பேசிக்கொள்ளலாம், நான் 5 பிள்ளை ஆண் பிள்ளை பெற்றேன், 6 பிள்ளை ஆண் பிள்ளை பெற்றேன் என்று. ஆனால் அதுவல்ல வாழ்க்கை. சிறு குழந்தையிலே இருந்தே செயல், முயற்சி, வளர்ச்சி, ஒழுக்கம் இவைகளை மையப்படுத்தி வளர்த்தாக வேண்டும். ஆனால் சென்ற காலங்களில் அவைகள் இருந்திருக்கலாம். ஒழுக்க வழிகளில் சென்று வாழ்ந்து அந்த வாழ்க்கைக்கு நல்ல பெயரை எடுத்து கொடுத்திருக்கலாம். ஆனால் இன்று நிலைகள் வேறு. விஞ்ஞானம் வரவால் எங்கு பார்த்தாலும் கேடு, கொடுமைகள். விஞ்ஞானத்தின் வளர்ச்சி ஒரு புறம் நடந்து கொண்டே இருந்தாலும் அதனுடைய வீழ்ச்சியாய் பல விஷயங்களை நாம் சொல்லலாம். இருப்பினும் முயற்சி செயலே வாழ்க்கைக்கு பயணத்திற்கு உரியது என்பதை இந்த கவிதையில் சொல்லி இருக்கிறேன். நான் பேசும்போது உங்களுக்கு சற்று மலைப்பாக கூட இருக்கலாம்.
ஆனாலும் என்னுடைய கருத்துரையை, உபதேசத்தை இந்த சமூகத்திற்கும் இளைய தலைமுறைக்கும் எடுத்துரைப்பதை கொள்கையாய் கொண்டுள்ளேன் என்பதை இந்த தருணத்தில் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த கவிதை செயலை மையப்படுத்தி எழுதிய கவிதை. இன்னும் நிறைய உங்களுடன் பேசிக்கொண்டே இருப்பேன். விஞ்ஞானத்தின் தீமைகளை பற்றியும் சமூக சீர்கேடுகளை பற்றியும் இளைஞர்களுக்கு நான் எடுத்துரைத்து கொண்டே இருப்பேன் என்ற வகையில் இந்த கவிதையின் தலைப்பிற்குள் செல்கிறேன். வாழலாம் மன நிறைவோடு. இந்த கவிதையின் தலைப்பு வாழலாம் மன நிறைவோடு. இன்றைய தினம் உனக்கானது, இதுதான் மகத்தானது. இன்றைய தினம் வாலிபனே உனக்கானது, இதுதான் வாழ்வின் மகத்தானது. இதை பயன்படுத்த தவறக்கூடாது. இதில் பதற்றம் தேவையற்றது. இதை பயன்படுத்த தவறக்கூடாது. இதில் பதற்றம் தேவையற்றது. பக்குவமாய் செயலாற்று, நிதானமே இதன் ஊற்று. வாலிபனே பக்குவமாய் செயலாற்று, நிதானமே இதன் ஊற்று. இனியும் வேண்டாம் வெறும் பேச்சு, செயலே உயிர் மூச்சு. வாலிபனே இனியும் வேண்டாம் வெறும் பேச்சு, செயலே வாழ்வின் உயிர் மூச்சு. இன்றைய செயலை சரியாய் அரங்கேற்று, நாளைய பொழுதை வரவேற்று. வாலிபனே இன்றைய செயலை சரியாய் அரங்கேற்று, நாளைய பொழுதை வரவேற்று. உன் மனதையும் அடிக்கடி தேற்று, இன்று வரை நடந்ததை போற்று. வாலிபனே உன் மனதையும் அடிக்கடி தேற்று, இன்று வரை நடந்ததை போற்று. எதிர்காலம் உனக்கான ஏடு, இதில் உன் சாதனைகளை எழுது முனைப்போடு. வாலிபனே எதிர்காலம் உனக்கான ஏடு, இதில் உன் சாதனைகளை எழுது முனைப்போடு.
வாழ்க்கை அமையும் சிறப்போடு என்றும் வாழலாம் மன நிறைவோடு. வாழ்க்கை அமையும் சிறப்போடு என்றும் வாழலாம் மன நிறைவோடு. செயலை மையப்படுத்தி செல், வெற்றி கொள். இதில் மாற்றம் இல்லை என்பதை உன் நினைவில் நிறுத்திக் கொள். செயலின்றி எதுவும் இல்லை. செயலின்றி வெற்றி கிட்டி விடாது. செயல்படு, வெற்றி நழுவி விடாது என்று என்னுடைய கருத்துரையை மீண்டும் வாலிப நெஞ்சங்களிடம் வலியுறுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.